Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லாமல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஒரு கையளவு புதினா, ஆஃப் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் spoon Kashmiri chilli powder, four spoon cornflour. Half கேஜிக்கு நாலு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கோங்க, மஞ்சள் வேண்டாம். ஆஃப் லெமனோட ஜூஸ், ஒரு ஸ்பூன் சால்ட்டு, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆஃப் கேஜி சிக்கனுக்கு நான் சொன்ன இந்த எல்லா அளவுமே கரெக்டாக இருந்தது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா சிக்கன் வந்து மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக அது ஊறணும். Maximum two hours, minimum half an ஹவராவது உங்களுக்கு ஊறணும். அப்போ தான் ஓரளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். டூ ஹவர்ஸ் விட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ஆஃப்டர்நூன் செய்ய போகிறீங்க அப்படின்னா மார்னிங்கே இதை ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம டூ ஹவர்ஸ் சிக்கனை ஊற வச்சுட்டோம். இப்போ நம்ம கடாயில் கடலை எண்ணெய் விட்டுக்கிறோம். ஆஃப் கேஜிக்கு ஒரு ஆஃப் லிட்டர் கடலை எண்ணெய் பொரிக்க கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சிக்கன் மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். சிக்கனை மொத்தமாக எடுத்து போடாதீங்க, ஒவ்வொன்றா தனித்தனியாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தனித்தனியாக அழகாக வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு ஒட்டிட்டு வரும், உங்களுக்கு எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் போட்ட உடனே வந்து நீங்கள் கிளறக்கூடாது, அது கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அதை அப்படியே விடுங்க, அதை நல்லா வேகணும். நீங்கள் உடனே கிளறுனீங்க அப்படின்னா அது கடாயிலையும் ஒட்டிக்கும், நீங்கள் எடுக்கிற அந்த கரண்டிலையும் ஒட்டிக்கும். இது வேகிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் ஆகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே கருகிடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால தான் மீடியம்லேயே வச்சு நல்லா பொரிக்க விடுங்க. டேஸ்ட்டு செம்மையாக வந்திருந்தது. இந்த ஆஃப் கேஜி மட்டனுக்கு நான் சொன்ன இந்த எல்லா அளவுமே கரெக்டாக இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு உப்பு டவுட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு குட்டி பீஸாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃபர்தராக ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடுங்க.
இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் அதை திருப்பி விடுறேன் பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இதில் நான் ஆட் பண்ண அந்த ரெண்டு ஸ்பூன் தயிர் தான் உங்களுக்கு சூப்பராக அந்த உள்ள ஜூஸியாக கொண்டு வரும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ சிக்கன் நல்லா எனக்கு வெந்து வந்துருச்சு. நான் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பக்காவாக இருந்தது. நீங்கள் ஹோட்டலில் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. வீட்டில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் கைக்கு மோதிரம் என்ன வளையலே கிடைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா. இதில் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலரும் நான் ஆட் பண்ணலை. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் எக்ஸ்ட்ரா கலர் கிடைக்கும். இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.